Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு சோடசக்கலை நேரம்,நினைத்ததை சாதித்து கொள்ள உதவும் பதினாறாவதாக வரக்கூடிய திதி, அவ்வளோதாங்க இது. சரியா? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ரெண்டு வளர்பிறையில் ஒன்று தேய்பிறையில் ஒன்று வரும். நினைத்ததை உங்களால் சாதித்து கொள்றதுக்கு ஒரு நேரம். கோல் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கிழமை செய்யும், கிழமை செய்யாததை நேரம் செய்யும், நேரம் செய்யாததை நொடி செய்யும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த இதில் உங்களுக்காக இருக்கக்கூடிய நேரத்தை நீ நம்ம பயன்படுத்திக்கணுமா வேண்டாமா? சரியா? சரி, உங்களுக்கு அந்த நேரம் தெரியாது என்பதற்காக ஜோதிடரான நாங்கள் வந்து அதை குறித்து உங்களுக்கு அந்த டயத்தை கொடுக்குறோம், பயன்படுத்தி பலனடைங்க. அதுதான் எங்களது நோக்கமும் கூட. சரியா? சரி, இது எப்போ வருது அப்படின்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அமாவாசை முடியறதுக்கு ஒரு மணி நேரம், பிரதம திதி ஆரம்பித்து ஒரு மணி நேரம், க அப்போ ரெண்டு மணி நேரம் இது இருக்குது. ஒரு லக்னங்கிறதே ரெண்டு மணி நேரம், அதை பயன்படுத்தி இதை சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ அதை பின்பற்றி சொல்லக்கூடிய இந்த நேரமான இந்த சோடசக்கலை நேரம் என்பது நம்மளுடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்கு இருக்கக்கூடிய முனிவர்களும் இதை பின்பற்றி வந்து அகத்திய மாமுனிவர் நமக்கு இதை இந்த உலகுக்காக இதை வெளிப்படுத்திக்கிட்டு வெளியில் போயிட்டார். மற்றவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா காட்டுக்குள்ளே போய் அவங்க உக்காந்து இந்த நேரத்தில் விடாமல் வாசி யோகம், சுவாசம் ஒரு பக்கமாக போய் இன்னொரு பக்கமாக வருவது, அந்த வாசி அந்த அந்த சுவாசத்தை கட்டுப்படுத்தி செய்யக்கூடிய அந்த வாசி யோகத்தில் இந்த முனிவர்கள் ரிஷிகள் மகான்கள் உட்காந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம எந்த மதத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் எம்மதமும் சம்மதம் சோடசக்கலை நேரத்திற்கு அதை பயன்படுத்தி பலனடைங்க. அந்த நேரமானது அப்படின்னா எப்போ வரும் அப்படின்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாயந்தரம் வியாழக்கிழமை, ரோகிணி நட்சத்திரத்தில், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய நட்சத்திரத்தில் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய கிழமையில் அன்று மாலை நேரத்தில் குபேர நேரத்தில் இது வருது. சரியா? அப்போ செல்வம் யாருக்கெல்லாம் வேணுமோ, குலதெய்வத்துடைய அருள் யாருக்கெல்லாம் வேணுமோ பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா வியாழக்கிழமை நீங்கள் இந்த குபேர நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மற்ற நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறதுல விட இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் அதுக்கு பல மடங்கு உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும், அருள் கிடைக்கும். அப்போ இந்த மாலை ஆறு ஏழில் இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது அமாவாசைங்கிறது ஆறு ஏழு வரைக்கும் இருக்குது. அப்போ அஞ்சு ஏழில் இருந்து மாலை அஞ்சு ஏழில் இருந்து இரவு ஏழு ஏழு வரைக்கும் ரெண்டு மணி நேரம் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இதில் அந்த மிடில் பாத் அப்படின்னா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாலை அஞ்சரையில் இருந்து ஆறரைக்குள்ளார.
இந்த அந்தி சாயும் நேரம் அப்படிம்பாங்க இல்லையா, கோத்துளி நேரம். கோனா மாடு. இந்த மாடெல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாளாம். அந்த நேரத்தில் இது வருது, கோத்துளி நேரம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த தூசி பறந்து அந்த மாடு வரும் பொழுது அந்த புலம்புகள் இடையில கால் இருக்கும்ல, அந்த பிழம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை அப்படி பரப்பிக்கிட்டு அப்படி வரும் பொழுது அந்த செல்வத்தோடு அந்த மாடு மேய்ஞ்சி வயிறு ஃபுல்லாக பாலை எடுத்துக்கிட்டு வருமா. அதுக்கப்புறம் தான் பால் வந்து பீச்சுவை நம்ம கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துட்டு பீச்சு வாங்கலாம். அதை நம்ம பாலாக காய்ச்சி குடிக்கிறோம். அது அந்த கோத்துளி நேரத்தில் இது வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் என்பது நம்ம இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு குழந்தை வேணும், படிக்கணும், வேலை போகணும், நல்ல வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், நல்ல நம்ம பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், பொண்ணுக்கு நல்ல பையன் கிடைக்கணும், பையன் அந்த கல்யாணம் பண்ண பிள்ளைகளுக்கு நல்ல குழந்தை கிடைக்கணும், வம்ச விருத்தி கிடைக்கணும், கடன் அடையணும், செல்வம் சேரணும், எவ்வளவோ வேண்டுதல் இருக்கும். நல்ல எண்ணத்தை, உங்களுடைய நல்ல எண்ணத்தை, அந்த எண்ணத்தை உங்களுக்காக பயன்படுத்திக்கிங்க. கெட்ட எண்ணத்தை இதில் கொண்டுட்டு வராதிங்க, பாதிப்பு அடைவீங்க. சரியா? கண்டிப்பாக பாதிப்பு வரும். ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை இந்த உலகத்தில் உண்டு. அது நியூட்டன் லாவாக இருந்தாலும் சரி, கர்மாவோட லாவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அதுதான் அப்ளிகபிள். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்து மதத்தினரை பொறுத்த வரைக்கும் மாலையில் நீங்கள் மத்தியானம் சாப்பிட்ருப்பீங்க, அதனால் மாலையில் ஒரு காஃபி மட்டும் குடிச்சிக்கிங்க, டிஃபன்லாம் எடுத்துக்க வேண்டாம். இரவு இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலையை நோக்கி அமர்ந்து, வெறும் தரையில் அமராமல் ஒரு பலகையோ துணியோ ஏதோ போட்டு அமர்ந்து உக்காந்து நீங்கள் தளர்ந்த ஆடையை இது பண்ணி அன்னைக்கு சைவம் மட்டும் சாப்பிட்ருக்கணும், அசைவம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சாத்விக குணம் வரணும். சுவாசத்தை கவனித்து என்ன வேண்டுதலோ ஒரு வேண்டுதலை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, இப்போ எனக்கு என் பையனுக்கு நல்ல ஒரு பெண் கிடைத்து திருமணம் நடந்து சந்தோஷமாக இருக்கணும், அவங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவ்வளோதான் வேண்டுதல். இதை நினச்சிக்கிட்டு நான் வடகிழக்கு மூலையில் உக்காந்துக்கிட்டு ஒரு பருத்தி ஆடை, எதாவது ஸ்வெட்டிங் ஆகக்கூடாது, வேர்க்கக்கூடாது, இறுக்கமான ஆடை இருக்கக்கூடாது, உடம்பு தளர்ந்து இருக்கணும். அப்போ தான் சுவாசம் நல்லா வசப்படும். அப்போ பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளார வரும், வேண்டுதல் நடக்கும். இதுதான் சயின்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ரத்த ஓட்டம் இறுக்கமான ஆடை இல்லாட்டி ரத்த ஓட்டம் நல்லா போகும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகும், நல்ல எண்ணம் இருக்கும். நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கும் பொழுது உங்களுடைய எண்ண ஆற்றல் மூலியமாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த நேரத்தில் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன் மூணு பேரும் சேர்ந்து திருமூர்த்திகளாக இருந்து அஞ்சு சொடுக்கு நேரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த நேரத்தில் மேலே நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனையும் கேட்டுக்கொண்டு செல்லக்கூடிய அந்த வான தேவதைகள் அவைகள்லாம் சதாஸ்து அப்படின்னு சொல்லிக்கொண்டு போகும் பொழுது அது அப்படியே ஆகட்டும் என்ற அந்த தமிழ் வார்த்தை அப்படியே நடக்கும். இதுதான் அதோடைய சூட்சமம்.
சரிங்களா? அப்போ இந்த வேளையில் நீங்கள் மனசுக்குள்ள அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டு இஷ்ட தெய்வமோ குலதெய்வத்தையோ வடகிழக்க பார்த்து பூஜை ரூமில் விளக்கு எரியட்டும். பூஜை ரூமில் உட்கார இடம் இருந்தால் உட்காருங்க, இல்லை அப்படின்னா வெளியில் வந்து வடகிழக்க பார்த்து உட்காருங்க. கீழே உட்கார முடியாதவங்க சேர் போட்டு நீங்கள் உட்காந்துக்குங்க. சேர் மேலே ஒரு துணியை போட்டுக்குங்க, பேப்பர் போட்டுக்குங்க, இல்லை ஏதோ ஒன்று ஒரு துணியை போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இதை செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது அகத்திய மாமுனிவர் கொடுத்த இந்த மூன்று வரி மந்திரம் ரொம்ப சின்னது. ஓம் ரிங் சிவ சிவ, ஓம் ரிங் அங் உங், ஓம் ஸ்ரீ கிரீம் ஸ்ரீ அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வரும். அதை எழுதி வச்சுக்கிங்க. இல்லை உங்களுக்கு அதில் எழுத முடியலையா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் போட்டு விட்றேன். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இது இந்திய நேரத்துக்கு நான் கொடுத்துருக்கிற. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய இந்திய நேரத்துக்கு உங்கள் நாட்டுக்கு எந்த நேரம் வரும்னு அப்படியே நீங்கள் கூகுளில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு ஏழில் இருந்து இரவு ஏழு ஏழு வரைக்கும் இருக்குது. அதில் மிடில் பார்த்து மத்தியமான நேரம் மாலை அஞ்சரையிலிருந்து ஆறரை வரைக்கும். சரிங்களா? மாலை அஞ்சரையிலிருந்து மாலை ஆறரை வரைக்கும் அந்த ஒரு மணி நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் திருமூர்த்திகளுடைய அருளை பெறுங்க, உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளுங்க. இஸ்லாமிய சகோதர சகோதரர்கள் நீங்கள் எப்படி வெள்ளை ஆடை வச்சு தளர்த்தி அஸ்தர் அர்த்தர் தடவுவீங்க, வாசனை திரவியத்தை தடவிட்டு தான் நீங்கள் அல்லாவை தொழுகுவீங்க. ஏன் அப்படின்னா அந்த வாசனை திரவியம் உங்களுடைய மூளைக்கு சென்று பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணி இதயத்துக்கு ஒரு நறுமணம் வரும் பொழுது ஒரு மகிழ்ச்சியாக இந்த உள்ளமானது இந்த உடலானது ஒரு மகிழ்ச்சியை உணரும். அதற்காக அது. சரிங்களா? இங்கே காரணம் இல்லாமல் எந்த காரியமும் நடைபெறவில்லை எந்த மதத்திலையும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எல்லோரும் சகோதரர்கள் தான். இந்த பூ உலகில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் ஆண்டவனால் அனுப்பப்பட்ட உயிர்கள். சரியா? அப்போ நீங்கள் மேற்கு நோக்கி அமர்ந்து யா வகாப் அப்படிங்கிறதும் அந்த ஒரு தொழுகையை நீங்கள் மேற்கொள்ளுங்க. மேற்கு நோக்கி ஏன் அப்படின்னா மெக்கா மேற்கு நோக்கி இருப்பதனால் நம்ம மேற்கு நோக்கி இந்த தொழுகையை செய்யும் பொழுது உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அனுகிரகம், நீங்கள் என்ன நல்லதை நினைத்து வேண்டி வழிபாடு செய்கிறீங்களோ அது நடக்கும். கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் மேற்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் யா கேப்ரியல் என்கின்ற அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து உங்களுடைய ஜபத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அந்த மெழுகுவர்த்தியில் இருந்து வரக்கூடிய பச்சை மெழுகுவர்த்தியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். உங்களுடைய ஜபத்திற்காக இயேசு கிறிஸ்துவோ அன்னை மேரியோ கண்டிப்பாக உங்களுக்கு அருள்பாலிப்பாங்க. மேற்கு நோக்கி, ஏன் என்றால் ஜெருசலம் மேற்கு நோக்கி இருப்பதனால் நீங்கள் மேற்கு நோக்கி அமர வேண்டும். சரியா? இப்படி நீங்கள் செய்யும் பொழுது சைனர்களோ அல்லது பௌத்தர்களோ இல்லை புத்தரை வழிபாடு செய்பவர்களோ கௌமாரர்களோ முருகனை வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய முறை இந்த முறை தான். இந்து மதத்தினர் வடகிழக்கு ஈசானி மூலையையும் மற்ற மதத்தினர் மேற்கு நோக்கி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய நல்ல வழிபாடு, நல்ல எண்ணம் உங்களுக்கு இந்த திருமூர்த்திகளாகவும் இந்த அல்லாவாகவோ இல்லை இந்த இயேசு கிறிஸ்தாக அன்னை மேரியாகவோ இந்த ஐந்து சொடுக்கு நேரத்தில் உங்களுக்கு அருள்பாலிப்பதற்கு இந்த பூ உலகில் உங்களுக்கு வானுலகத்தில் இருந்து அருள்பாலிக்கிறார்கள். அப்போ நீங்கள் அந்த வழிபாட்டை மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும் என்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை ஒரு சோடசக்கலை நேரத்திலேயோ அல்லது மூணு சோடசக்கலை நேரத்திலேயோ அல்லது அஞ்சு சோடசக்கலை நேரத்திலேயோ உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய பக்தியையும் உங்கள் உண்மையான இறையாண்மையும் தான் உங்களை இந்த பக்திக்குள் அழைத்து அதை கடவுள் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். எம்மதமும் சம்மதம், சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் இரண்டு சோடசக்கலை நேரம் வரும். அதை பயன்படுத்தி அனைவரும் இன்புற்று ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். மக்களுக்காகத்தான் ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு பூஜையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதே என் கடமை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுக்கு உபயோகமான பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.